மாணவர்களுக்கு மூன்றாம் வகுப்புல ஒரு தேர்வு, ஐந்தாம் வகுப்புல ஒரு தேர்வு, எட்டாம் வகுப்புல ஒரு தேர்வு, அதுக்கப்புறம் செமஸ்டர் சிஸ்டம். ஒரு பொது தேர்வையே நம்ம தாங்க முடியாத ஒரு கல்வி சூழல்ல இருக்கிறாங்க. அதையும் கடந்து பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வு எழுதுகிற ஆசிரியர்கள் இன்னைக்கு மாணவர்களை உருவாக்குகிற போது உங்க மன அழுத்தம் என்னன்னு எங்களுக்கு தெரியும், பெற்றோர்களுடைய மன அழுத்தம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். பல பெற்றோர்கள் அவங்க அப்படியே டென்ஷனாவே இருப்பாங்க. இவங்க எக்ஸாம் எழுதிட்டு வர்ற வரைக்கும் அந்த பெற்றோர்கள் ஒரு பொது தேர்வுக்கு ஒரு பொது தேர்வை அணுகுவதற்கு இவ்வளவு மன அழுத்தத்தை மாணவர்கள் சந்திக்கிற போது மூன்றாம் வகுப்புல பொது தேர்வு நடத்து, அஞ்சாம் வகுப்புல நடத்து, எட்டாம் வகுப்புல நடத்துனா என்ன அர்த்தம்னா, நீ படிக்காத வேலைக்கு போயிருன்னு அர்த்தம். நீ படிக்காத உன்னுடைய குலத்தொழிலுக்கு போ அப்படின்னு அர்த்தம். நீ படிக்காத உன்னுடைய தந்தை உன்னுடைய மூதாதையர்கள் என்ன வேலை பார்த்தார்களோ அந்த வேலையை போய் பாரு அப்படின்னு அர்த்தம். இதை கொண்டு வருவதற்காக இவ்வளவு காலம் போராடினோம்.